தமிழ் பேசும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முருகர் வந்து தன்னோட பக்தைக்கு கொடுத்த ஒரு இன்ப அதிர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிற கதை வந்து ஒன்று கற்பனை கதையோ இல்லை பொய் கதையோ கிடையாது. ஒரு முருக பக்தை வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை வந்து என்னோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த வந்து நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நான் ஆரம்பத்தில் முருகரை பற்றி என்ன நினச்சேன்னா, முருகர் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான கடவுள், அவர்கிட்ட வந்து நம்ம எந்த தப்பும் பண்ணக்கூடாது, அவருக்கு வந்து தப்பு பண்ணால் அடுத்த செகண்டே தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் அவர் பக்கம் போய் அவரை கும்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் முருகர் வந்து எப்படின்னா, ஒரு சிவபெருமான் முருகர் வேறு வேறு இல்லை, ரெண்டு பேருமே ஒரே ஆள் தான். அவங்க அப்பா எப்படியோ அதே போல் தான் முருகர் இருக்கிறாரு. ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவரா, பக்தர்கள் என்ன தவறு செஞ்சால் அதை மன்னிக்கக்கூடியவரா, ரொம்ப ஒரு எளிமையான தெய்வம். ஒரு அளவுக்கு அதிகமாக பவர் இருந்தாலும் அவருக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் இருந்தாலும் அவர் வந்து வந்து ஒரு கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கிறாரு அவர். அதுதான் நான் வந்து என்னோட அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து ஆரம்பத்தில் நம்ம அவரை கும்பிடும்போது, கும்பிடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்நியப்பட்டவராக தெரிஞ்சார். எப்போ ஒரு சிவபக்தனோ இல்லை மற்ற பக்தர்களோ முருகர் வந்து முருகரோட அருளால் அவரோட பக்தராக மாறுறாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் முருகர் வந்து எந்த அளவுக்கு ஒரு கருணை உள்ளம் கொண்டவராக இருப்பாருன்ட்டு. அவரை போல் ஒரு பொறுமைசாலி, அவரை போல் எப்படி சொல்லணும்னா வச்சுக்க, ஒரு தாய் போல் இருப்பார் அவர். ஒரு தாய் எப்படி ஒரு பிள்ளைக்கு வந்து எதுவும் நேராமல் அன்பாக அக்கறையாக பார்த்துக்கிறாங்களோ அதே போல் அவருடைய பக்தர்களை வந்து அவர் ரொம்ப அன்பாக அக்கறையாக பார்த்துக்கிறாரு. இது வந்து நான் என்னோட அனுபவத்தில் வந்து நான் நான் உணர்ந்தது. அந்த பக்தை என்ன என்கிட்ட வந்து சொன்னாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து காலையில் எழுந்து காலையில் ஒரு நாலு மணியோ இல்லை ஒரு மூன்றரை மணிக்கோ எழுந்து முருகரை குளிச்சுட்டு வந்து முருகருக்கு வந்து Thiruppalli Yezhutchi பாடல் இருக்கும். அந்த Thiruppalli Yezhutchi பாடலை வந்து முருகருக்காக பாடுவாங்க. அப் அதே போல் வந்து தொடர்ந்து பாடிக்கிட்டே வராங்க. ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் பாடியிருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்கிக்கிறாங்க போல், அதனால் அவங்களால எழுந்திருக்க முடியல பழகுது. தூக்க கலத்தில் தூக்க கலக்கத்தில் இருந்துக்கிறாங்க. அலாரம் வச்சுக்கிறாங்க. அலாரம் அடிக்கிற சவுண்டும் கேட்காம அவங்க வந்து தூங்கிக்கிறாங்க பழகுது. மணி வந்து ஒரு நாலு மணி இருக்கும் பழகுது. அவங்க வந்து ஹாலில் படுத்து தூங்கினுக்கிறாங்க. அவங்க பையன் வந்து செவத்தை ஒட்டியபடியாக படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். இவங்க வந்து சென்டரில் படுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்க பையனுக்கும் அவனுக்கும் எப்படியும் ஒரு பத்தடி தூரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவங்க வந்து அசதியில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்பயுமே காலையில் எழுந்து Thiruppalli Yezhutchi வந்து பாடுறது வழக்கம். அன்னைக்கு வந்து அசதியின் காரணமாக அவங்க தூங்கிட்டாங்க. அப்போ என்னாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி வந்து ஒரு நாலு நாலே கால் இருக்குமா. அந்த டைமில் வந்து அவங்க பையன் படுத்துக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அவங்க பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு வயசு இருக்கும். ஆனால் அவங்க படுத்துட்டு இருக்கிற பையன், அவங்க பையன் பக்கத்தில் இருந்து ஒரு அழகான குரல், அம்மா எழுந்துருமா, டைம் ஆயிடுச்சுமா. நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், அது தூய தமிழில் அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, அம்மா எழுந்துருமா, நேரம் ஆயிடுச்சுமா எழுந்துருமா அப்படின்னு ஒரு அழகான குரல். இது வரைக்கும் அவங்க அது போல் ஒரு குரலை கேட்டதே கிடையாதான். ஒரு மெல்லிய குரல், ஒரு இனிமையான குரல், அப்படியே என்ன சொல்றது, காதில் வந்து தேன் ஊறுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதே போல் குரல்ல, ஒரு குழந்தை குரல்ல அம்மா எழுந்துருமா டைம் ஆயிடுச்சுமான்னு ஒரு குழந்தை குரலாம். அந்த குழந்தைக்கு வந்து எப்படியும் ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களோட குரல் எப்படி இருக்கும், மழலையாக பேசுவாங்க பார்த்தியா, அதே போல் குரல்ல வந்து அம்மா எழுந்துருமா டைம் ஆயிடுச்சுமா அப்படின்னு ஒரு குரல் வந்து கேட்டுக்குது. என்னடா அதுன்னு ஏந்து பார்த்தா யாருமே இல்லையாம். அவங்க பையன் அங்கே ஒரு பக்கம் பத்துனுங்கிறானா, ஆனால் அவங்க அது பையன் குரலும் கிடையாது. அவங்க பையன் தான் அதான் சொன்னேன்ல, ஒரு இருபத்தி நாலு வயசு கொண்ட பையனு, அவனுக்கு எப்படி ஒரு ஒரு குழந்தை குரல் இருக்கும், அதுமாரி ஒரு குரல் கேட்டவுடனே அவங்களுக்கு வந்து புரிஞ்சிட்டுக்குது, ஓஹோ நம்ம இன்னைக்கு தூங்கிட்டோம் பழகுது நல்லா அசந்து, அதனால தான் முருகர் வந்து நம்மளை எழுப்பி விட்றாங்க பழகுது, இந்த இனிமையான குரலை எழுப்பி விட்றாங்க பழகுது அப்படின்னு அவங்க எழுந்து குளிச்சுட்டு அன்னைக்கு காலைல உட்காந்து முருகருக்காக Thiruppalli Yezhutchi பாடினாங்களாம். இது போல் நம்ம நினைப்போம், நம்ம என்னடா இது நம்ம முருகருக்காக எப்படி கும்பிட்றோம், முருகர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுக்கிறோம், ஆனால் முருகர் நமக்கு ஒரு முறையும் நம்ம வந்து நமக்காக ஒரு ஒரு சின்ன இதை கூட அறிகுறி கூட காட்டலையே அப்படின்னு நினைப்போம். அது போல் நினைக்காதீங்க. முருகர் வந்து எப்பயுமே நம்ம கூடயே தான் இருப்பாங்க. சிவனுக்காக ஒன்று சொல்லுவாங்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் இமை பொழுதும் நீங்காம தன்னோட பக்தர்களுக்காக தாயாகவும் தந்தையாகவும் ஒரு நண்பனாகவும் ஒரு குழந்தையாகவும் எப்பொழுதும் கூடவே தான் இருப்பார் முருகர். அது வந்து நல்லா உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், முருகர் எப்பயுமே நம்மளை மட்டும் நீங்க மாட்டார், அவர் நமக்குள்ளதான் இருப்பார், நமக்காக தான் இருப்பாருன்ட்டு. அதே போல் முருகர் மேலே ஆழ்ந்த நம்பிக்கை வைங்க. உங்களோட வாழ்க்கையை வந்து அவருக்காக ஒப்படைச்சிடுங்க. அப்படி ஒப்படைச்சிட்டா போதும், நீங்கள் வந்து எதையும் மாற்றணும்னு நினைக்காதீங்க. முயற்சி செய்யுங்க, மு முன்னேற்றத்தை நோக்கி முயற்சி செய்யுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய வேலைன்றது அது மட்டும்தான். இடையில என்ன தடங்கள் வருதா அதை வந்து தகர்க்க வேண்டியதாக இருந்தாலும், எதனா கஷ்டங்கள் வந்தால் அதை நீக்க வேண்டியதாக இருந்தாலும் அது வந்து முருகர் பார்த்துப்பாரு. உங்களோட வேலை என்னது, உங்களோட இலக்கை நோக்கி நகர்றது. அதுபோல் நகருங்க. இது போல் முருகர் வந்து நிறைய அற்புதங்கள் செய்வார். நீங்கள் அவர் மேலே நம்பிக்கை வச்சுனா போதும், அவர் உங்களுக்காக எப்பயுமே உங்கள் கூடவே இருப்பார். அந்த அம்மாவுக்கு ஏற்பட்ட மாரி நீங்கள் நீங்களும் நீங்களும் தினமும் பாடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவருக்கு பிடிச்சிடுச்சா போதும், உங்களுக்காக அவர் காத்துன்னு இருப்பார். நீங்கள் அவருக்காக காத்துன்னுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுக்காக அவர் காத்துன்னு இருப்பார். நீங்கள் கொஞ்சம் டைம் ஆனால் கூட போதும், அவர் உங்களை ஆட்டோமேட்டிக்காக எழுப்பி விட்டுறாரு, அம்மா எழுந்துருமா. அது போல் அவர் வந்து நீங்கள் அவர் மேலே உண்மையான பக்தியோ உண்மையான அன்பு வச்சுட்டுனா அவருக்கு அவரு அவருக்காக நீங்கள் காத்துன்னு இருக்க தேவையில்ல, அவர் உங்களுக்காக காத்துன்னு இருப்பார். அதுதான் முருகருடைய குணம். முருகர் வந்து எப்படின்னா மிக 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 ஒரு அன்பான தெய்வம்.
அவரை வணங்குங்க, அவரோட அன்பில் எப்பயுமே இருங்க, சரிங்களா? அதுமாரி நீங்கள் காலைல காலைல எழுந்து Thiruppalli Yezhutchi பாடணுன்னா அது என்கிட்ட அதோட பிடிஎஃப் இருக்குது. அதோட பிடிஎஃப்பும் என்னோடய டெலகிராம் சேனலில், மன்னிக்கவும், என்னோடய வாட்ஸ்அப் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா டேரெக்ட் லிங்க் தரேன். என்னோடய டெஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் டேரெக்ட் லிங்க் தரேன். அப்படியே இல்லையா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து திருப்புகழ் டிவோஷனல் அப்படின்னு ஒரு ஐடி வச்சுக்கிறேன். அந்த ஐடியில் வந்து நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணிங்கன்னா அதில் கூட நான் டேரெக்டாக சென்ட் பண்ணி விட்டுறேன். Thiruppalli Yezhutchiன்றது ஒரு அருமையான பாடல், சூப்பராக இருக்கும். அதை தினமும் முருகருக்காக பாடுங்க. முருகர் உங்களுக்காக காத்துன்னு. நீங்கள் அவரை எழுந்து எழுப்பணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அசந்து தூங்கிட்டுனா அந்த அம்மாவை எழுப்பிவிட்ட மாதிரி அவர் வந்து உங்களை எழுப்பி விட்டுருவார். இந்த அனுபவத்தை வந்து அவங்க என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, சரிங்களா? நான் வந்து இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது என்னை நம்பி அவங்க என்கிட்ட சொன்னதுலேயும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீ இது போல் நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நான் உங்களை வந்து இது போல் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிற வர உங்ககிட்டேருந்து விடைபெறுறேன். மறக்காமல் அந்த Thiruppalli Yezhutchi பாட்டை வேணும்னா அதோட பிடிஎஃபாக என்னோடய வாட்ஸ்அப் சேனலில் இருக்கும். அப்படி இல்லையா திருப்புகழ் டிவோஷனல்னு இன்ஸ்டாகிராமில் என்னோடய பேஜ் ஒன்று இருக்கும். அதில் வந்து நீங்கள் எனக்கு டைரெக்டாக மெசேஜ் பண்ணால் அதையும் நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன். நன்றி, வணக்கம்.